தமிழ்நாடு அரசின் மருத்துவ சேவை மற்றும் கட்டமைப்பு மிகச்சிறப்பாக உள்ளது என தெலங்கானா சுகாதாரத்துறை அதிகாரிகள் பாராட்டு தெரிவித்தனர்.
தெலங்கானா அரசு சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஏழு பேர் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் ஆய்வு செய்தனர். அப்பொழுது தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு ஆகிய திட்டங்கள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தனர். பின்னர் அவசர சிகிச்சை மையங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். இறுதியாக செய்தியாளர்களை சந்தித்த தெலங்கானா சுகாதாரத்துறை அதிகாரி விசாலாட்சி, தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவ கட்டமைப்பை தெலங்கானாவிலும் செயல்படுத்தும் நோக்கில் மூன்று குழுக்களாக தாங்கள் தமிழ்நாட்டிற்கு வந்திருப்பதாக தெரிவித்தார். முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் விபத்து ஏற்பட்டதும் உரிய சிகிச்சை அளிக்கப்படுவதற்கு பாராட்டு தெரிவித்த அவர், அவசர சிகிச்சை பிரிவில் ஐந்து துறையின் சிறப்பு மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையாற்றி வருவதால்தான் இறப்பு எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்றார்.
நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம் இருக்குது. இது வந்து சாலை விபத்தை சந்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும், அவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, முதல்வர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே வர்றவங்களாக இருந்தாலும் சரி, வரலைனாலும் சரி, முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து இலவச மருத்துவ உதவி செய்யப்படுது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய திட்டம். பல இப்போ வரைக்கும் வந்து ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமானவர்களை வந்து போய் சேர்ந்துருக்குது. இந்த திட்டத்தை அப்படியே வந்து தெலுங்கானாவில் வந்து அமுல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை குறித்து படிக்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
இந்த ஆய்வின் போது தெலங்கானா சுகாதாரத்துறை அதிகாரிகள், ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை முதல்வர் தேரணிராஜன் உள்ளிட்ட மருத்துவர்கள் உடனிருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.